சுபேர் நானா?
ஆ.
இந்த நான் உங்கள்கிட்ட கேட்கறதுக்கே தான் நின்ற, உங்களோட மகன் எங்கே சரி வெளிநாடுகள் போய்த்தா?
இல்லை, வெளிநாடு போகல.
அப்போ எங்கே சரி இந்த கொழும்பு அங்கெல்லாம் எங்கே சரி ஜொப் செய்ய போய்த்தீங்க?
இல்லை இல்லை, அது ரூமில் நிற்கியான்.
வீட்டில்? ஆவாக்கு இல்லை, இப்போ நான் 6 மாசமா மட்டும் உங்களோட மகனை கண்ணால் படித்து காணவே இல்லை. வெளிவாசல் இறங்கி போகிறது, அப்படி இப்படி கடைக்கு போகிறது, விளையாட ஒன்றுமே காணலையே கண்ணால் படித்தாலும்.
அவன் வந்து சைபர் ஆகாயத்திலே பறக்கி இப்போ அவர் சைபர் ஆகாயத்தில் அவர் வந்து இந்த உலகமே இப்போ அவரோட விரல் நுனியில.
அப்போ வெளியில் இறங்காம காமரி உள்ளுக்கே நிற்க இந்த தொழில்கள் செய்யுது இல்லையா?
ஜொப்புகள் செய்த, ஜொப் செய்த அவர் வந்து இன்டர்நெட்டில் கம்ப்யூட்டரில் தான் எல்லா வேலைமானமும் மீகி. ஜொப் எல்லாம் செய்த கம்ப்யூட்டரில் தான்.
ஆ, சரி, நீ ஆன்லைனில் அப்படி இந்த நியூ டெக்னாலஜியில் ஜொப் செய்தேன்னு சொன்னாக்கா இந்த சும்மா உடுப்புகள் வாங்கிறதுக்கு சரி வெளியேக்கு போகணுமே, அப்படியாலும் காணத்துக்கு இல்லை.
உடுப்புகள் இப்படி உடுப்புகள் எடுக்கிறதுக்கும் கடை போக தேவையில்லை. அவன் ஃபோட்டோ அவன் தனிக்கிற ஃபுல் ஃபோட்டோவோட எடுத்து அவன் தேவையான அந்த ஷொப்பு சைட்டுக்கு அனுப்புவான். வெப்சைட்டுக்கு அனுப்பினோடனே அவனுக்கு தேவையான கலெக்ஷன், அவனுக்கு தேவையான ஷர்ட் எல்லாம் வந்து உடுப்புக்கு உடுப்பட்டி அனுப்பு. இவனுக்கு இந்த சைஸ் இது மேட்ச் பண்ணுது. இவன் அதெல்லாம் செஞ்சு ஆர்டர் பண்ணி சாமான் எடுத்தோடனே சாமான் வீட்டுக்கு வார், வெளியே ஒன்றும் போகிறல்ல அவன். விரல் நுனியில் உலகம். வாண்ட விரல் நுனியில் உலகம்.
ஆஹா ஹா ஹா. சரி, அப்போ இந்த சாப்பாடுகள் தின்னத்துக்கு இந்த சாப்பாடுகள் எல்லாம் எப்படி?
சாப்பாடு தின்ன கொடுக்குறது எல்லாம் அவர் கம்ப்யூட்டராலே ஆர்டர் பண்ணி எடுக்க அவருக்கு தெரியும். Buy one get one free. அப்போ எவ்விடத்தில் ஆஃபர் ஈகி, எங்கே சாப்பாடு குறையன்று அவர் வந்து கம்ப்யூட்டர்லேயே தேடு, கம்ப்யூட்டரில் தேடி பிடிச்சி இதாக்கு. இனி நேற்று எங்கள் வீட்டு எல்லாருக்கும் சின்ன ஆஃபர்னால பிச்சை ஃபீ தான், அதுதான் தின்னு. எல்லாம் விரல் நுனியிலே அவரோட உலகம் இருக்குது, அவரோட விரல் நுனியிலே உலகம்.
ஆ, சரி சரி. நீ அப்படி காமரி உள்ளுக்கே ஜொப்பு அது இது செய்ய சுட்டி மகனுக்கு நீ ஒரு கூட்டாளி மாரும் இல்லையா இங்கே அவருக்கு?
<laughs> கூட்டாளி உங்களோட மகனுக்கு அடுத்த வீட்டு முன்னு வீட்டு பின்னு வீட்டு அந்த மாதிரி இந்த கிளாஸில் படித்தவங்க அந்த மாதிரி கூட்டாளி மாதிரி. எங்கட மகனுக்கு கூட்டாளி ஒருத்தர் ஆஸ்திரேலியாவில், ஒருத்தர் இங்கிலாந்தில், இன்னொருத்தர் அமெரிக்காவில், இன்னொருத்தர் ஆப்பிரிக்காவில், அந்த மாதிரி கூட்டாளி மாதிரி தான். நீங்கள் நேற்று நான் காமருக்கு பேத்து எந்த மாதிரி இருக்கும் அவன் சொல்லி கூட்டாளிமாரோட பேசிக்கொண்டு நிற்க இங்கிலீஷால் பேசியான். அமெரிக்காவில் ஃபுல் கூட்டாளி மாரெல்லாம் மீக்கு அவனுக்கு.
சரி. ஆ, சரி, நீ அப்படி வெளிநாட்டு கூட்டாளி மாதிரி இருந்தாலும் இப்போ பாருங்க, இப்போ எங்கட பிள்ளைகள் எல்லாம் கிரிக்கெட் அடிக்கிறானுகள், அங்கே ஓடி திரிதானுகள், பொடியமார் கென்சி சேர்ந்து கொண்டு நிற்கிறானுகள், விளையாட போகிற அப்படி இப்படி இதாகி உங்களோட மகனுக்கு அப்படி விளையாட்டு ஒன்றும் இல்லை. நான் விளையாடு இல்லை உங்களோட மகனே.
<laughs> எங்கட மகனும் ஸ்போர்ட்ஸை விளையாடி, அவனும் விளையாடி. இப்போ நேற்று அவன் வந்து அமெரிக்கா, ஜப்பான், அவன் அந்த மாதிரி கூட்டாளிமாரெல்லாம் சேர்த்து கொண்டு அந்த சீன பெருஞ்சுவரை சுற்றி வளைச்சி இந்த டார்கெட் பண்ணி பிடிச்சிட்டானுங்க.
சீன பெருஞ்சுவரை?
கேமில் விளையாட்டை பற்றி பேசி விளையாட்டில் அவன் வந்து வெளிநாட்டாக்களோடு சேர்ந்து எல்லாம் விரல் நுனியில் உலகமே. அவன்ட விரல் நுனியில புலகம் முன்னுக்கு அப்படி தான் வார.
அது சொல்கிறப்ப உங்களோட மகன்ட விரல் நுனியில தான் முழு உலகம் இயங்கி. ஏன்னா
விரல் நுனியில் உலகம். எங்கட மகன்ட விரல் நுனியில் உலகம்.
சரி சரி, அதுவும் நல்லது தானே. நான் வீட்டுள்ளுக்கே பூந்து கொண்டு கூட்டாளி மாறும் இல்லாமல் அப்படி இப்படி நீ அந்த வாழ்க்கை ஐயோ எனக்கு நான் விளங்குது இல்லை. நீ நல்லவன்னு செல்லத்துக்கும் மேலே சரியில்லைன்னு செல்லத்துக்கும் விளங்கு இல்லை, எங்களுக்கு தெரியவே. நியூ டெக்னாலஜி எனக்கு தெரிய. நாங்கள் இன்னி காடு பாஞ்சு மேடு பாஞ்சு உருண்டு புரண்டு கடையால் திண்டு வெளியிலே தானே, நாங்கள் வீட்டில் இல்லை. அதுக்கு மாற்றம் ஏன்னா அவங்களோட புள்ள வீட்டிலே தான், வெளியில் இல்லை. சரி சரி, நென்சே நல்ல ஒன்று வேணா. உலகமே விரல் நுனியிலே நீங்கள் சொன்ன மாதிரி ஏன்னா உங்களோட மாண்டு உலகமே விரல் நுனியிலே. ம் சரி விளங்குதுலப்பா. ஐயோ ஐயோ, நல்ல ஜோவா இந்த நான் காமரையில் பூந்து கொண்டு பைத்தியம் விளையாடி கொண்டான். சுபேர் நானா எந்த கேஸ் நான் வீட்டில் நிற்கல, இப்போ கேள்விப்பட்டோன்னே தான் ஓடி வந்து இந்தியோ வேன் ஒன்று வந்து உங்களோட வீட்டில் எந்தியோ கடைச்சல் பண்ணி இதாக்கி உங்களோட மகனை கூட்டிக்கம் போனான்னு சொல்லி எந்தே.
ஓ, எங்கட மகனேண்ணா, எங்கட மகனை இந்த அங்கொடையால் வேன் ஒன்று வந்து தூக்கி கொண்டு போனே.
அது அது இப்போ உலகமே உங்களோட மகன்ட விரல் நுனியில் ஈக்கன்னு சொன்னே நீங்கள் நீ.
விரல் நுனியில் உலகம் ஈக போய்த்து தானே நடந்து அவன் பெஸ்ட்டுக்கு காமரை உள்ளுக்கே போத்து கொண்டு நகம் கடிச்சு கடிச்சு இந்த விரல் நுனியை. அதுக்கப்புறம் தலையிலேக்க ரோமம் எல்லாம் ஒன்று ஒன்றா பிடுங்கி பிடுங்கி அப்படி பைத்தியம் விளையாடி கொண்டான். இப்படியே ஒரு அடிக்கே கட்டன் கடியில் பெட்டு கடியில் ஒளிச்சான். நான் கேட்டேன் எந்தே மகன்? ஓ, இப்போ செவ்வாய் கிரகத்தால் ஏலியன்ஸ் எல்லாம் வந்து எங்களோட நாட்டை வந்து இப்போ அந்த அவங்களோட கண்ட்ரோலுக்கு எடுத்திக்குது. வெளியிறங்க வானம், அவங்க சூரிய வெளிச்சத்துக்கு எந்தையோ கெமிக்கல் ஒன்று கலந்தீக்கி அந்த சூரிய வெளிச்சம் எங்களோட மேலுக்கு பட்டாக்க எங்களோட மேலெல்லாம் சுடுபடும். இந்த செவ்வாய் கிரகத்துலேக்கு ஏலியன்ஸ் கிட்டேருந்து எங்களோட நாட்டை காப்பாற்றுறதுக்கு எனக்கு தான் பாரம் தந்தீக்கி அப்படி இப்படின்னு சொல்லி கொரோட்டு கொண்டு எங்களை வெளியே போக விடாமல் அவனும் வெளியிறங்காமல் வீட்லேயே பழைய சாமான் எல்லாம் ஒட்டக்கியான், கையை கட்டிக்கியான், பெல்ட்டி அடிக்கியான், அங்கே ஈக்குது இங்கே ஈக்குது இது அங்கே இங்கேன்னு சொல்லி ஏலியன்ஸ் ஈக்குன்னு சொல்லி ஒரு ஒரு இடத்த காட்டுவான். இனி கடைசியில் இந்த களத்தை நெசுக்கி அவனே சாக போகிறேன் ஒன்று ஆகிட்டான். அதுக்கு பிறகு எல்லா வரையில் கோல் பண்ணி இப்போ அங்கோடையால் கொண்டு போனேன்.
அதுதான் செல்லு பேர் என்னன்னா அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லி வெளிவாசல் இறங்காம உள்ளு உள்ளுக்கே பூந்து கொண்டு நின்று நின்று இந்த கம்ப்யூட்டர் பார்த்து பார்த்து மனநோயாய்.
These nuts, these nuts, these nuts,